வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி துரோகம் செய்திருந்தாலும் அதையெல்லாம் பெருசாக எடுத்து முடங்கி போகாமல் குடும்பத்துக்காகவும் தன்னுடைய எதிர்காலத்துக்காகவும் முன்னேறி காட்ட வேண்டும் என்று பாக்கியா போராடினார். அந்த வகையில் ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து நல்லபடியாக பேரும் புகழையும் சம்பாதித்து விட்டார். அத்துடன் தற்போது இரண்டாவது ரெஸ்டாரண்டை ஓபன் பண்ணும் விதமாக பாக்கியா அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டார். இதை பார்த்த கோபி ஈஸ்வரியிடம், பாக்கியா இவ்வளவு புத்திசாலித்தனமாகவும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவதை பார்க்கும் பொழுது ரொம்பவே வியப்பாக இருக்கிறது. என்னால் கூட இவ்வளவு தூரம் ஓட முடியாது, ஆனால் பாக்கியா இதற்கு அசராமல் ஜெயித்து கொண்டு வருகிறார் என்று பாராட்டி பேசுகிறார். அடுத்து பாக்கியா புது ஹோட்டலுக்கு வந்துவிட்டார். அங்கே ஜெனி, அமிர்தா, எழில், செழியன் என அனைவரும் வந்த நிலையில் இனியா தான் காதலித்த காதலனையும் வர சொல்லி காத்து கொண்டிருக்கிறார். எல்லோரும் புது ஹோட்டல்ல பரபரப்பாக இருக்கும் சமயத்தில் இனியா மட்டும் காதலன் ஆகாஷுக்கு போன் பண்ணி நீ நிச்சயம் வர வேண்டும் என்று வற்புறுத்தி கூப்பிடுகிறார். அதன் பிறகு ஆகாஷும் பாக்கியாவுடன் ஹோட்டலுக்கு நுழைந்து விடுகிறார். அங்கேதான் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் இருக்கிறது. அதாவது இனியா காதலிக்கும் ஆகாஷ் பாக்கியா வீட்டில் பல வருடங்களாக வேலை பார்த்து வரும் செல்வி அக்காவின் மகன். ஆகாஷை அனைவருக்கும் தெரிந்த நிலையில் இனியா காதலிக்கும் பையன் ஆகாஷ் தான் என்ற விஷயம் மட்டும் யாருக்கும் தெரியவில்லை. ஆனாலும் ஆகாஷ் செல்வி அக்கா பையன் தான் என்று இனியாவுக்கு தெரிந்த நிலையில் காசு பணம் வசதியெல்லாம் பெரிய விஷயம் இல்லை என்று இனியா ஆகாஷை காதலித்து வருவது ஈஸ்வரி எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறார் என்பது தெரியவில்லை. இவர்கள் விஷயம் வீட்டுக்கு தெரிந்தாலும் ஈஸ்வரி தவிர மற்றவர்கள் அனைவரும் சம்மதம் கொடுத்து விடுவார்கள். பிறகு வழக்கம் போல் ஈஸ்வரியை சமாதானப்படுத்தி இனியா ஆகாஷை பாக்கியா ஒன்று சேர்த்து விடுவார். அடுத்ததாக புது ஹோட்டலுக்கு ஈஸ்வரி பெயர் வைத்து ஈஸ்வரியை ஓபன் பண்ண சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து குடும்பத்துடன் சேர்ந்து எல்லோரும் ஒற்றுமையாக அந்த ஃபங்க்ஷனில் கலந்து கொண்டார்கள். அங்கே கோபி வந்து பாக்கியாவுக்கு வாழ்த்து சொல்லி பாக்கியாவின் குடும்பத்துடன் ஐக்கியமாகி விடுகிறார். அந்த வகையில் ராதிகாவை மொத்தமாக கோபி மறந்து விட்டார். இதற்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்லேயே இருந்திருக்கலாம் என்பதற்கேற்ப கோபி பாக்கியா உடனே காலத்தை ஓட்டியிருக்கலாம். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.